ஒரு குட்டி கதை உண்டு. என்னென்னா வந்து ஒரு டீச்சர் ஒரு ஆள் கிளாஸ் ரூமில் பிள்ளைகளை பார்த்து சொல்கிறான், அன்பை வெளிப்படுத்துகிற மாதிரி எதையாவது ஒன்றை நீங்கள் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி நாலு பிள்ளைகளை வந்து கிளாஸை விட்டு வெளியில் அனுப்புகிறா. அப்போ நாலு பேரும் வெளியில் போய் வரைக்குள்ள ஒவ்வொருத்தரும் ஒன்றோட வரணும். அப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒருத்தன் வர்றான். அவன் வந்து அவன் கையில் வந்து வடிவான ஒரு பூ இருந்தது. செகண்ட் ரெண்டாவதாக ஒருத்தன் வந்தான். அவன் கையில் வடிவான வண்ணாத்தி பூச்சி ஒன்று இருந்தது. மூன்றாவதாக வந்தவன் கையில் வடிவான ஒரு குஞ்சு பறவை ஒன்று இருந்தது. சரியா? நாலாவதாக வந்தவன் கையில் மட்டும் ஒன்றுமே இல்லை. அப்போ டீச்சர் பார்த்துட்டு கேட்குறா, நீ ஏன் ஒன்றுமே கொண்டு இல்லை, உனக்கு ஒன்றும் கிடைக்கலையா, உன் கையில் ஏன் ஒன்றையும் காண இல்லை அப்படின்னு சொல்லி கேட்க, அந்த நாலாவது வந்தவன் சொல்கிறான், நானும் வந்து பூவை பார்த்து நான் அது அழகாக இருந்தது, அதனால அது செடியிலேயே இருக்கட்டும்னு சொல்லி விட்டுட்டேன். நானும் வண்ணாத்தி பூச்சியையும் பார்த்து நான் அது சுதந்திரமாக பறந்து சந்தோஷமாக இருக்கட்டும்னு சொல்லி விட்டுட்டேன். பிறகு குஞ்சு பறவையையும் நான் பார்த்து நான் அதுண்ட தாய் பறவை தேடும் பாவம்னு சொல்லி போட்டு அதையும் நான் விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அன்பு என்றால் அதுதான். நாங்கள் எதையுமே கொடுக்கணுமெண்டு இல்லை, கொடுத்து தான் எங்களோட அன்பை காட்டணுமெண்டு இல்லை. எந்த ஒரு விஷயத்தையுமே நாங்கள் கெடுக்காமல் இருந்தாலே அதுவே போதும். Thank you.